2025 மே மாதம் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த மே மாதத்தில் கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனியைத் தவிர மற்ற எல்லா கிரகங்களும் பெயர்ச்சியை சந்திக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த மாதமாக இந்த மே மாதம் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான அதிரடியான பல்வேறு விதங்களான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இந்த மாதத்தில் நிச்சயமாகவே உங்களுக்கு உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் ராஜகிரகமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தில் உச்சம் பெற்று இந்த மாதத்தின் முற்பகுதியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் கூட இந்த மாதத்தின் முற்பகுதியில் உங்களுடைய ராசிநாதனான புதனுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், சிரமங்கள், பணிச்சுமைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள், தீராத நோய்கள் போன்ற பல்வேறு விதங்களான உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், தொல்லைகள் உடைத்தெறியப்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் சிறிதளவான சிக்கல்களும் சிரமங்களும் சங்கடங்களும் இல்லாமல் எளிதாக இனிதாக வெற்றிமேல் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. அது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான கடினமான காரிய தாமதங்கள், தடைகள் என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்கள் ஏற்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் சந்திப்பதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாகவே சூரியன் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்த சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு அதிகாரம் நிறைந்த பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரும். பூமிகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி மங்களகாரகன் உத்வேககாரகன் சகோதரகாரகன் என திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பலமாக நுழைகிறார். செவ்வாய் கோச்சாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 3, 6, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு இடமான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அபரிவிதமான அதிவிரைவான பல்வேறு பணிகளை மிகச்சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் திறம்படவும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த மே மாதத்தில் துளி அளவான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதல் தர சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கிறது.
செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த மே மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிதாக பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் சொத்து நிலம் வீடு வீட்டுமனை என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் எளிதாக இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே உண்டு என்பதை துல்லியமாக தீர்க்கமாக தெள்ளத்தெளிவாக பூமிகாரகன் மங்களக்காரகன் என திகழக்கூடிய செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். இந்த மே மாதம் முழுவதும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் சுக்கிரன் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் நிறைந்த அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மே மாதத்தின் இறுதியில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் நுழைய இருக்கிறார். எனவே இந்த மே மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இந்த நேரத்தில் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. சுக்கிரனின் சஞ்சார அமைப்பு காரணமாக நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் துரிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். அதிக அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் நன்மைகளையும் துளி அளவான சிரமங்களும் சிக்கல்களும் பிரச்சனைகளும் தடை தாமதங்களும் இல்லாமல் இந்த தருணத்தில் நீங்கள் இனிதாக எளிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மே மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கின்ற புதன் இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான நல்லபல முன்னேற்றங்களையும் பணவரவுகளை லாபத்தின் மூலமாகவும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் பிரம்மாண்டகிரகமான ராஜகிரகமான சூரியனுடன் சேர்க்கை பெற்று பயணிப்பது மட்டுமில்லாமல் சூரிய புதாதிபத்தி யோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய செலவு ஸ்தானத்திற்குள் புதன் நுழைகிறார் என்றாலும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் அபரிவிதமான பிரம்மாண்டமான பலத்துடன் சஞ்சரிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற புதனின் அமைப்பு காரணமாக நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகள் அனைத்திலும் கண்டிப்பாகவே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் தாமதங்கள் தடைகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகும். லாபங்கள் மிகப்பெரிய அளவில் உயரக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் நிறைந்த மிகப்பெரிய அளவிலான கடினங்கள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அவற்றை பிரம்மாண்டமான ஆற்றலுடன் திறம்பட கனகச்சிதமாக செம்மையாக மேற்கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் இந்த மே மாதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புதனின் அமைப்பால் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு.
இந்த மே மாதத்தில் உடல்காரகன் மனோகாரகன் என திகழக்கூடிய சந்திரனைப் பொறுத்தமட்டில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12 ராசிகளிலும் மாறி மாறி சஞ்சரிக்கப் போவதால் இந்த தருணத்தில் நன்மைகளும் தீமைகளும் கலந்த அமைப்பாக கருதப்படுகிறது. சந்திரனின் சஞ்சார அமைப்பை பொறுத்தமட்டில் இந்த மே மாதத்தில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து உண்டு. சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பை பார்க்கின்றபோது இந்த மே மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திலிருந்து ராகு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்திற்குள் நுழைந்து அமோகமான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரிக்கிறார். ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு மிக முக்கியமான இடமான கேதுவிற்கு பலமான இடமான முன்னேற்றங்களை அமோகமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் நிழல் கிரகங்களாக சாயாகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்கள் உங்களுடைய ராசிக்கு 3, 6, 9, 11 போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் கண்டிப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் வாரி வழங்கும். இந்த விதத்தில் பார்க்கின்றபோது மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் மற்றும் 3ஆம் இடமான இரண்டு இடங்களையும் ராகுகேதுக்கள் பலப்படுத்துவதால் நீங்கள் ஆசைப்பட்டு திட்டமிட்டு மனதில் நினைத்து கொண்டு இருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வருகிறது. அதிக அளவிலான சிரமங்கள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் இந்த நேரத்தில் உங்களை விட்டு நீங்குவதோடு சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய புகழின் உச்சத்தை அடையக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் நீங்கள் இனிதாக நிறைந்து இந்த மே மாதத்தில் சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை சாயாகிரகங்களாக நிழல்கிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்கள் உறுதி செய்கின்றன. ராசிமண்டலத்தில் பின்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற சாயாகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருக்கக்கூடிய இந்த ராகுகேதுக்கள் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுப்பதால் நிச்சயமாகவே நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நோக்கி முன்னோக்கி நகரக்கூடிய அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய துளியளவான முயற்சிகளில் கூட சிறப்பு வாய்ந்த நல்லபல வெற்றிமேல் வெற்றிகளை நிச்சயமாகவே உங்களால் சந்திக்க முடியும். இந்த மே மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனியை பொறுத்தமட்டில் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து விட்டாரென்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக இரண்டு தன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய சனியால் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக கருதப்படுகிறது.
எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அபரிவிதமான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிக்கல்கள் என அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாகவே நீங்கும். பல்வேறு விதங்களான சூட்சுமங்களை நன்கு தெரிந்து அறிந்து உணர்ந்து பல்வேறு விதங்களான காரியங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற வில்லங்கங்களை முழுவதுமாக அடித்து நொறுக்கி காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சூழ்நிலைகள் வியாபாரம், உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் மே மாதத்தின் பிற்பகுதியில் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு நுழைகிறார். குரு தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருப்பதால் உங்களுடைய ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது என்பதை துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். ஜென்மத்தில் இருந்தாலும் குரு தன்னுடைய சுப பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானம், ஏழாம் இடமான சப்தமஸ்தானம், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கிறது. இந்த மே மாதத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நவகிரகங்களில் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சுபத்துவ பாதையில் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான அருமையான நல்லபல யோகங்களை அள்ளிக் கொடுக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த மே மாத காலகட்டத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவக்கிரக சந்நிதிக்குச் சென்று தீபங்களை ஏற்றி வழிபாடுகளை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் விலகி மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.